நான் திண்ணையில இருக்கேன், என் மேல கைய வச்சா தங்கம் தோண கைய ஒடிச்சு போடுவேன். இப்ப என்ன செய்வீங்க? இப்ப என்ன செய்வீங்க? ஏ டங்கு, ஏ டங்கு, ஏ டங்கு.
ஆட்டம்.
கசுக்கு கிசுக்கு.
ஏய், உன்னை திண்ணையில வந்து தொட்டா தாண்டா தங்கமுத்து கைய வெட்டிடுவான். இங்க இருந்தே சுருக்கு வச்சு நாய் இழுக்கிற மாதிரி இழுத்தா. ஏய், வானாயே வானாயே.
அடியப்பா, என்ன பண்ணிட்டு இருக்க?
தண்ணி சேர்ந்துட்டு இருக்கிறேன்.
தண்ணி சேர்ந்துட்டு இருக்கியா?
மடையா கயிறு போட்டு விளையாண்டுட்டு இருக்கேன்டா.
எனக்கு ஒரு சந்தேகம், நான் வயசான காலத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிம்மதி இல்லாம அலையிறேன், நீ எப்படி இப்படி கயிறு போட்டு விளையாடுற?
உங்க சந்தேகத்துக்கு பிறந்தவனா ஏன்டா? ஐயோ,
ஆண்டியப்பா கிட்ட வந்தா கடிச்சு விடுவேன்.
அட நாய்க்கு பிறந்தவனே, விட பண்ண விட மாட்டேன்.
முத்தாயி,
என்னத்த?
அங்க இருக்கிற குத்து விளக்க எடுத்துட்டு போய் ஏத்துமா.
ஐயோ ஐயோ ஐயோ,
என்னாச்சு உனக்கு?
இல்ல அது வந்து அது அது இல்லம்மா.
அப்பா, நீ அந்த குத்து விளக்க எடுத்துட்டு போய் ஏத்துமா.
சரிங்க அத்தை.
ஐயோ,
என்னாச்சு உனக்கு? முத்தாய், வருஷத்துக்கு ஒரு நாள் ஆத்தாவுக்கு பச்சை நெல்லு குத்தி படப்பு போடுவோம். நீ என்னோட உயிரை காப்பாத்திருக்க. ஆத்தாளுக்கு படைச்ச சேலைய நீ கட்டிக்கமா.
என்னத்த, இது மட்டும் தானா?
உனக்கு என்ன வேணும்னாலும் கேளு, தரேன்.
சத்தியமா?
உன் மேல சத்தியம்.
அப்புறம் பேச்சு மாற மாட்டீங்களே.
முத்தாய், இந்த ஆத்தாவுக்கு முன்னால ஏதாவது சத்தியம் பண்ணி கொடுத்துட்டா அதை நிறைவேற்றி ஆகணும். அப்படி நிறைவேற்றலைன்னா குடும்பத்துக்கு கெடுதல் வந்து சேரும். ஏதாவது காரணத்தால நிறைவேற்ற முடியாம போயிடுச்சுன்னா இந்த பீடத்து மேல ஏறி நின்னு பிராயச்சித்தம் தேடிக்கணும். ஆமா, அப்படி என்ன கேட்க போற?
அதுக்குன்னு ஒரு நேரம் வரும், அப்ப சொல்றேன். யோ
யோவா?
சரி. ஏய்,
இல்ல நீ யோவனை கூப்பிடு. ஆமா, என்ன ஆலமரத்தடி கீழே உட்காந்துக்கிட்டு சிலேட்டு குச்சி ஒண்ணும் புரியலையே.
நீ தானே 4 எழுத்து கூட படிக்காத முண்டம் முட்டாள் அப்படின்னு. அதான் உன்கிட்ட கத்துக்கலான்னு வந்துட்டேன்.
அதுக்கு ஸ்கூலுக்கு போ.
அங்கெல்லாம் சேர்த்துக்க மாட்டாங்க.
அதுக்காக நான் கத்துறணுமா?
இதோ பாரியா, ஊர்ல 4 பேர்கிட்ட நல்லா விசாரிச்சு பாத்துட்டேன். நீ தான் நல்ல நம்பிக்கையான ஆளு, நல்லா சொல்லி தருவேன்னு சொன்னாங்க. அதான் இங்க வந்தேன்.
என்ன சொன்ன? ஊருக்குள்ளே சொல்லிட்டாங்களா? அப்ப ஒண்ணும் பண்ண முடியாது. சரி உட்கார சொல்லி தர்றேன். சொல்ல சொல்ல வேணாம் எழுது.
எனக்கு தான் எழுத தெரியாதே, நீ தான் கையை பிடிச்சு சொல்லி தரணும்.
சரி, ஆபத்துக்கு பாவம் இல்ல.
ஏய், உடம்புல சேக்கிங்க இருக்கக்கூடாது, கவனம் பூரா பாடத்துல இருக்கணும். என்ன? ஏ ஃபார் எலி, ஏ ஃபார்
எலி,
பி ஃபார் புலி, பி ஃபார்
புலி,
சி ஃபார் சீனி, சி ஃபார் ஏ சீனி இல்ல சீனி,
தீனி, சீனி,
டி ஃபார் டீ.
டீயா?
அதான் அந்த காப்பி டீ சாப்பிடுறோம்ல, இப்ப டி ஃபார் காப்பின்னு சொல்லலாம்.
ஓ
காப்பி கட்டுமா?
இல்ல இல்ல, டீயே போதும்.
இன்னைக்கு இது போதும்.
ம்
இதையெல்லாம் கவனமா படிச்சீன்னா 1 இயர்ல, அதாவது 2 வருஷத்துல இன்ஜினியர் ஆயிருவேன். பொதுவா இன்ஜினியருக்கு 3 வருஷம் படிக்கணும், நான் சொல்லித்தரதுனால 1 வருஷத்துல இன்ஜினியர் ஆயிருவேன்.
ம் ஆ
பாத்துமா? அப்படி ஏதாவது இன்ஜினியர் ஆயிட்டீங்கன்னா எனக்கு ஏதாவது நன்றி கடன் செய்ய நினைச்சீங்கன்னா இந்த டேம் அடிச்சுட்டு புதுசா கட்டிருமா.
ம் ம்.
பாத்துமா? பாடத்துல கவனமா இரு.
என்னம்மா புது வாத்தியார்ட்ட பாடம் கத்துட்டு வரியா? என்கிட்ட சொல்லிருந்தா நான் உனக்கு விலாவரியா சொல்லி கொடுத்துருக்க மாட்டேன். ஐயோ துப்பிட்டா. இதுக்கு முன்னாடி என் மேல துப்புனவ பூரா இப்ப என்ன புருஷன்னு கூப்பிட்டு இருக்காளுங்க. இப்ப நீ துப்பிட்ட. உன்னை ஏன் விட்டு வச்சிருக்கேன் தெரியுமா? எனக்கு எப்பவுமே போட்டியில பொண்ணுங்களை பிடிக்கிறதா பிடிக்கும். புரியல? புரிய வைக்கிறேன். இந்த விட்டு வெட்டுறா.
என்ன நேத்து சின்ன சாமிக்கு பெரிய சாமிக்கு ஏதோ தகராறா? நீங்க தான் தீர்த்தீங்களா?
ஆமா, அவனும் தண்ணி இவனும் தண்ணி, நான் அடிச்சு விட்டேன்.
நீங்க ஏன் அவனை அடிச்சீங்க?
நானும் தண்ணி.
உங்களை குடிக்க கூட சொல்லிருக்கல,
உங்களுக்கு பிடிக்காதுன்னு தெரியும், குடும்பத்துல குழப்பம், அதனால குடிச்சு விட்டேன். கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டு வர்றேன்.
குறைக்காதீங்க, அடியோட நிறுத்துங்க, அப்பதான் உருப்படுவீங்க. போங்க,
தம்பி கேட்கிறேன்னு கோச்சுக்காதீங்க, தனியா வாசல்ல படுக்கிற வயசாது.
கோவிக்காத மாதிரி கேளுங்க. கல்யாணம் பண்ணிக்க பொண்ணு வேணாமா?
உனக்கா ஒண்ணுக்கு கொஞ்சம் உள்ளூர்லயே ஒவ்வொருத்தையும் என்ன கட்டிக்க ஒன்ன கட்டிக்கன்னு அவன் ஒத்த கால நிக்கிறாளுங்க.
இருந்தாலும் நமக்கு ஏத்த மாதிரி கிடைக்க வேணாமா? பொண்ணுன்னா முகத்துல நிறக்க நிறக்க மஞ்சளை பூசிக்கிட்டு, நெத்தியில நிலா மாதிரி பொட்டு வச்சுக்கிட்டு, உடம்புல கப்புன்னு தர்ற மாதிரி கண்டாங்கி சீலை கட்டிக்கிட்டு, கரண்டக்கால கொலுசு மாட்டிக்கிட்டு, சும்மா ஜல்லு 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 நடந்து வந்து அப்படியே உடம்ப தடவி என்னங்க சாப்பிட வரீங்களான்னு சொல்லணும். அது மாதிரி பொண்ணு கிடைக்குமா?
ரொம்ப கஷ்டம் தான்.
ஐயோ,
சத்தம் போடுற? சத்தம் போட்டு ஊரை கூட்டின நீதான் என்ன கூப்பிட்டேன்னு எல்லாரும் முன்னாலே சொல்லிடுவேன். இந்த மாதிரி விஷயத்துல பொம்பளைங்க சொல்றதா நம்புவாங்க.
இப்படி நடுரோத்துல வாயை குத்திட்டு வரட்டிய நீ பொம்பளையா? ஏமா
ஏன் எதுக்கு எடுத்தாலும் இப்படி அம்மா அம்மான்னு கத்திக்கிட்டு இருக்க? உன்னை என்னையா பண்ணிட போறாங்க இப்போ?
இவ்வளவுதானா? பையில ஒண்ணும் இல்ல, 2-3 அண்ணா காலையில வா, உனக்கு 5 10 கொடுத்துறேன்.
யோ, ஒரு கன்னி பொண்ணு என்ன கேக்குறான்னு புரிஞ்சுக்காம 5 10 தரேன்றியே. உன்னை என்ன துவைச்சு போடு சமைச்சு போடு நான் சொன்னேன்? தான் தானே கேட்டேன். இதெல்லாம் பொம்பளைக்கு சமாச்சாரம், புரிஞ்சுக்கிட்டு கொடுத்துறையா. யோ, கட்டிக்க போற பொண்ணுக்கு குடுக்கறதுல ஒண்ணும் தப்பு இல்லையா? வெக்கமா இருக்கா? சரி விடு, நானே கொடுத்துறேன்.
இந்த மாதிரி நினைப்பெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்கிட்ட நடக்கிறது வேற. இனிமே என் மூஞ்சில முடிக்காது, எந்திரிச்சு போ.
அம்மனுக்கு காப்பு கட்டியாச்சு. அதனால ஊர்ல இருக்கிறவங்க யாரும் வெளியூருக்கு போக கூடாது. இன்னைக்கு நடக்க போற மதுக்கூட திருவிழாவில எல்லாரும் கலந்துக்க வேண்டியது.
முத்தாயி, நான் என்ன சொன்னாலும் பிடிவாதமா போறேங்கிறிய. இந்த மதுக்குட திருவிழாவை பத்தி உனக்கு ஒண்ணுமே தெரியாது. இது நிச்சயம் பண்ற விழா. கல்யாணம் ஆகாத கன்னி பொண்ணுங்க இந்த மதுக்குடத்தை எடுத்துக்கிட்டு போனா அவளுக்கு முறை மாப்பிள்ளையோ இல்ல அவளை மனசார விரும்புறவனோ பொட்டு வச்சிருவான். ஊராருக்கு முன்னாடி பொட்டு வச்சால நிச்சயதார்த்தம் ஆயிட்ட மாதிரி அர்த்தம்.
எனக்கு முறமாம யாரும் இல்லைனாலும், என்ன மனசார விரும்புறவங்க யாரும் இல்லைனாலும், நான் என் மனசுல என்ன நடக்கணும்னு வேண்டிக்கிட்டு இருக்கேனோ அந்த வேண்டுதல் நிறைவேறதுக்காகத்தான் இன்னைக்கு நான் மதுக்கூடம் எடுக்கிறேன்.
நீ இந்த மதுக்குடம் எடுக்கிற புண்ணியத்துல அந்த ஆத்தா உன் வேண்டுதலை நிறைவேற்றட்டும். போயிட்டு வாமா.
ஏன்பா உட்காந்துட்ட? திருவிழாக்கு போல?
நான் போகலம்மா.
தலைமக்கார நீ இல்லாமையா?
அதுக்கு நான் வேற ஆள் அனுப்பிக்கிறேன். எனக்கு மனசு சரியில்லை, நான் போகல, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
யாருப்பா மர மாப்பிள?
ஏன் நான் தாங்க.
நீதானா?
அப்பா, இதுதான் இவ்வளவு நாள் ஆச்சு. சீக்கிரம் வா. கையில தாலி கட்டிட வேண்டியதான். வா போலாம்.
அண்ணே, எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தோம், தங்கமுத்து பையன் வரவே இல்லை.
என்னடா? இதுதான் நல்ல நேரம். நான் போய் அந்த பொண்ணு நெத்தியில பொட்டு வச்சுட்டு வந்துடுறேன். பொட்டு வச்சுட்டேன்னு வை, ஊருக்காரங்கெல்லாம் மேளத்தை கொட்டி என் கல்யாணத்தை முடிச்சு வச்சிருவாங்க.